யாராவது கொஞ்சம் நீட்டா வந்துடக்கூடாது, உனக்கு என்ன ஜாலியா இருக்கு இந்த வார்த்தை எல்லாம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? சில பேர் டாக்டர்கிட்டே போய் கேட்குறாங்க, என்னப்பா உனக்கு நோய்? என்னைய தவிர எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, வயிறு எரியுது டாக்டர். எல்லாருக்கும் என்ன எண்ணம் அப்படின்னா நம்மளை தவிர எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே இதை தான் நினைக்கிறாங்க. ஆனா உண்மை அதுவா? தோற்றத்தை வைத்து ஒருத்தவங்களுடைய மனசை நீங்க எடை போட முடியுமா? உனக்கு என்னப்பா சந்தோஷமா இருக்க, மகிழ்ச்சியா இருக்க. அவன் அப்பதான் பூர்வீக வீடை வித்துட்டு வாடகை வீட்டுக்கு மாறி இருப்பான். அவனை பிடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும் அவன் என்ன சொல்லுவான்? சில பெண்கள் நல்லா நீட்டா வெளியில வந்து அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க, உனக்கு என்ன கொளிக்கிற சமாளிக்கிற. அவர் சொல்லுவார், பத்து வருஷமா புள்ள இல்ல, வெளியில வரும்போது கொஞ்சம் நீட்டா வந்தா மனசுக்கு ஆறுதலா இருக்குன்னு வந்தேன். நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க பாத்திருக்கீங்களா? பைத்தியம் மாதிரி செல்ஃபி எடுப்பாங்க, எங்க போனாலும் செல்ஃபி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சேட்டை கையில மொபைல் வந்துட்டா போதும், படக்கு படக்கு படக்குன்னு செல்ஃபி எடுக்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறவர்கள் இல்லை, தன் சோகங்களை அந்த சிரிப்பின் மூலமாக மாற்றிக் கொள்ளுகிறவர்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் எங்க பெண்கள்லாம் ஒரு செல்ஃபி மூலமாவே எல்லா பிரச்சனையும் கடந்து போயிருவாங்க. நீங்க பாத்துருக்கீங்களா? நான் ஒருத்தன்ட்ட கேட்டேன், இந்த செல்ஃபி யார் கண்டுபிடிச்சிருப்பா தெரியுமா அப்படின்னு. இந்த செல்ஃபி யார் கண்டுபிடிச்சிருப்பா தெரியுமா? தன்னை போட்டோ எடுக்க கூட ஒரு ஆள் இல்லாத அனாதை தான் செல்ஃபியை கண்டுபிடித்திருப்பான். ஒரு போட்டோ எடுத்து கொடுறானா போடா அப்படின்ட்டு போயிருக்காங்க. என்னடா இதுக்கு கூட நமக்கு ஆள் இல்லை, நம்மளே எடுத்து கொடுவாண்டா அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க செல்ஃபியை. அப்ப அவன் அதை தன்னை மகிழ்வித்துக் கொள்கிறான் இல்லையா? பெண்கள்லாம் அப்படி செல்ஃபி எடுத்து எல்லா பிரச்சனையும் எங்க விசில் அடிக்காம பாத்துக்கோங்க, ஒரே லெவலில் வைங்க. நம்ம பேச்சுக்கு மனிதர்கள் தான் விசில் அடிக்க வேண்டும், மைக் அடிக்கக்கூடாது. அப்படி செல்ஃபி எடுத்தே கடந்து போயிடுவாங்க. ஒரு அம்மா வீட்டுல இருந்து ஆறு மணி நேரமா ஆளை காணும். கணவருக்கு சந்தோஷம் தான், இருந்தாலும் வந்துருச்சு. என்ன உன்னை ஆறு மணி நேரமா காணும்? ஷாப்பிங் மால் போயிருந்தேன். ஷாப்பிங் மால் போயிருந்தியா? ஆறு மணி நேரமா? ஆமா. என்னென்னலாம் வாங்கினேன்? ஒரு ஜிமிக்கியும் அறுபது செல்ஃபியும். என்னென்னலாம் எடுத்த அப்படின்னா ஒரு ஜிமிக்கியும் அறுபது செல்ஃபியும். எல்லாம் இன்னைக்கு டிபியில் வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃபி தேரும். நம்ம வர்றதே எதுக்கு? புத்தக திருவிழாவுக்கு வர்றதே அப்படியே ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு ஒரு ஐம்பது அறுபது செல்ஃபி எடுத்துட்டு ஏதாவது ஒரு செல்ஃபி டிபிக்கு தேரும், ஒரு நாலு செல்ஃபி ஸ்டேட்டஸுக்கு தேரும், ஒரு நாலு செல்ஃபி ஃபேஸ்புக்கு தேரும், ஒரு ரெண்டு இன்ஸ்டாகிராமுக்கு தேரும். அதுலேயே ஒரு ஆப்பு போட்டுக்குவாங்க, தன்னை அழகுபடுத்துகிற ஆப். முன்னாடியெல்லாம் சோப்பு போட்டு அழகானாங்க, இன்னைக்கு ஆப்பு போட்டு அழகாகிறாங்க. இதெல்லாம் வாழ்வின் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் தானே. அதை கூட நம்ம எப்போ பாருங்க, எப்போ பாரு அப்படியே அலையுதுங்க, எங்கடா போட்டோ எடுப்போம். ஒரு காலத்துல போட்டோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பே நமக்கு இல்லை இல்லைங்க. அந்த முப்பத்தி ரெண்டு இது இருக்கும் இல்லையா, அந்த ஃபிலிம் உள்ள அந்த கேமரா யாரோ ஒருத்தங்க வீட்டில் இருக்கும். கெஞ்சி கதறி அவங்க கிட்ட நம்ம கடன் வாங்கிட்டு வருவோம். வந்த ரெண்டாவது நாளே கீழே விழுந்து உடஞ்சு போயிடும். அப்ப நிம்மதியும் போய் சந்தோஷமும் போய் அந்த குடும்பத்தோட நம்ம உறவும் போய் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு நம்ம கையிலே கேமரா இருக்கு, நம்ம சந்தோஷமா இருந்துக்குவோமே. இதை கூட பொறுத்து கொள்ளாத அளவுக்கு நமக்கு இன்னைக்கு அவ்வளவு எரிச்சல் இருக்குது. இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துதானே ஆகணும், எதையாவது செஞ்சு இந்த வாழ்க்கையை கடந்து ஆக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் நம்ம எல்லோருக்குள்ளேயும் இருக்கிறது. பிரபஞ்சன் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச கதை அப்படின்னு ஒரு ரெண்டு கதையை அடிக்கடி மேடையில சொல்வார். அதுல ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை, ஒரு இராணுவ வீரனை பற்றிய கதை. அவர் அந்த கதையில சொல்றாரு, அது ஒரு ரஷ்ய கதைன்னு நினைக்கிறேன். ஒரு இராணுவ வீரன் தேசத்துக்காக தன்னையே கொடுக்கிற அளவுக்கு உழைக்கிற ஒரு இராணுவ வீரன். ஒரு பயங்கரமான யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அவனுக்கு பக்கத்துல வந்து ஒரு பெரிய குண்டு தாக்குதல் நடக்கிறது. அப்படியே அவன் தூக்கி எறியப்படுகிறான். அப்படி தூக்கி எறியப்பட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவன் முகமெல்லாம் அப்படியே சதஞ்சு போயிருக்கு, கிட்டத்தட்ட கூழ் கூழா ஆன நிலைமையில இருக்குது. அவனுடைய முகத்தை எல்லாம் சர்ஜரி பண்ணி சரி பண்ணி ஒரு மூணு மாசம் அவனை தேத்தி உட்கார வச்சுட்டாங்க. ஒரு கண்ணாடி கொடுங்க அப்படின்னு கேட்கறான். இல்ல இல்ல நீ இப்போதைக்கு கண்ணாடி பார்க்காத, இல்ல இல்ல கண்ணாடி கொடுங்க அப்படின்னு வாங்கி பார்க்கறான். அப்படியே அதிர்ச்சி ஆகுது. அவன் அவ்வளவு அழகான ஒரு இளைஞன், அப்படியே முடி அப்படி ஒரு காற்றிலே பறக்கக்கூடிய அழகான தலைமுடி, கூர்மையான கண்கள், கூர்மையான நாசி, அழகான தோற்றத்தோடு இருந்த அவன் கண்ணாடியில பார்க்கும்போது ஏதோ முழுக்குன்னு இருக்கு, சம்பந்தமே இல்லாம உறுப்புகளை இழுத்து வச்சு கட்டுன மாதிரியான ஒரு முக அமைப்பு. அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது, இப்படி ஒரு முகத்தோற்றம் எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. அவங்க எல்லாம் சொல்றாங்க, இதுக்காக நீ வருத்தப்படாத, நாட்டுக்காகத்தானே நீ உன் முகத்தின் அழகை இழந்திருக்கிறாய் அப்படிங்கிறாங்க. சரி எனக்கு கொஞ்ச நாள் லீவ் கொடுங்க, நான் எங்க அம்மாட்ட போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு லீவ் வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு வர்றான். அவனுக்கு அம்மா மட்டும்தான் உண்டு, அப்பா இல்ல, செல்லமா வளர்த்துருக்குறாங்க. அதே தெருவில் அவனை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. வருங்காலத்துல அவங்க தான் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தோட இருக்கிறாங்க. இப்போ இவன் நேரா வீட்டுக்கு போறான். போய் கதவை தட்டுறான், யூனிஃபார்மோட போறான், ராணுவ உடையோட போறான். கதவை தட்டுறான். அவங்க அம்மா கதவை திறந்து பார்த்துட்டு உடனே சொல்றாங்க, என்னப்பா என் மகன் கூட வேலை பார்க்கறியா? அவன் அட்ரஸ் கொடுத்து அனுப்பி விட்டானா? எப்படி இருக்கிறான் என் பையன், நல்லா இருக்கானா? ரொம்ப யுத்தமா இருக்கு போலயே, ஒரு கடிதம் கூட எழுதல, ஒரு மூணு மாசமா எந்த தகவல் தொடர்பும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு கணம் அப்படியே ஷாக் ஆயிட்டான். பெத்த தாய்க்கு அடையாளம் தெரியலன்னு எவ்வளவு வேதனையா இருக்கும். ஆமாம்மா உங்க மகனுடைய ஃப்ரெண்டு தான், சரி வாப்பா அப்படின்னு உள்ள கூப்பிட்டு வச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்லா ஓய்வு எடுப்பா அப்படின்னு கட்டில படுக்க வச்சு தூங்க சொல்லிடுறாங்க. தூங்கி எழுந்து பார்க்குறான், அவன் காலில் போட்டிருந்த சாக்ஸு ஷூலாம் காணும். எங்கம்மா? இல்லப்பா நீ அசதியில் அப்படியே படுத்துட்ட, நான் அதெல்லாம் துவைச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு. ரெண்டு நாள் அவங்க வீட்டில் இருந்துட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு உடனே அவன் காதலிக்கிற அந்த பொண்ணு வருது. ஏங்க அவர் எப்படி இருக்கிறாரு? ஆ நல்லா இருக்கிறாரு, போர்க்களத்தில் இருக்கிறாரு. சரி அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் ரொம்ப கேட்டேன், அவர் ரொம்ப தேடுறேன்னு சொல்லிருங்க. ஆ சரிங்க சொல்றேன் அப்படின்ட்டு அவளுக்கும் அடையாளம் தெரில. கிளம்பி திரும்ப வந்துட்டான், போர் முனைக்கே வந்துட்டான். வந்து ரெண்டு நாள்ல அவங்க அம்மா கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருகிறது. அதை எடுத்து படிச்சு பார்க்கறான். தம்பி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மிலிட்ரி ஆபீசர் நம்ம வீட்டுக்கு வந்தான், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, அது நீதானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, உண்மையை சொல்லுடா, அது நீதானா அப்படின்னு அந்த கடிதத்துல கேட்டிருக்காங்க. இவனுக்கு அப்படியே தாங்க முடியல. உடனே கடிதம் எழுதுறான், அம்மா அது நான் தான்மா, நான் தான் அப்படின்னு கடிதம் எழுதின உடனே அவங்க அம்மாவும் அந்த காதலியும் கிளம்பி வந்துடுறாங்க. அந்த மிலிட்ரி கேம்புக்கே வந்துடுறாங்க. வந்தோடனே அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறான். ஏன்டா நீ என்கிட்ட சொல்லல? ஆமா உனக்கே அடையாளம் தெரில, அப்புறம் எப்படி நான் சொல்றது? டேய் முகம் சுத்தமா தெரிலடா, அதனாலதான். அப்புறம் எப்படிம்மா என்னைய கண்டுபிடிச்ச? இல்ல இல்ல உன் சாக்ஸை நான் துவைச்சேன் இல்லையா, அப்ப அந்த சாக்ஸ்ல உன்னுடைய வாசனை வந்தது, அதை வைத்துத்தான் இது என் மகனாக இருக்கும் என்கின்ற சந்தேகம் எனக்கு வந்தது அப்படின்னா. நீ எப்படி இருந்தாலும் என் புள்ள தானடா அப்படின்னு. இப்ப அந்த பொண்ணுகிட்ட கேட்கறான், நான் ரொம்ப அழகா இருந்தேன் ஒரு காலத்துல, நீ என்னை காதலிச்ச, இப்ப நான் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ரொம்ப அகோரமா இருக்கிறேன், இப்ப நீ என்ன சொல்ற? அப்பதான் அந்த பொண்ணு அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டு சொல்றா, இதற்கு முன்னால் நான் உன்னை எவ்வளவு நேசித்தேனோ அதை விட அதிகமாக இப்போதுதான் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னார். இந்த கதையை சொல்லிட்டு பிரபஞ்சன் சொன்னார், இந்த கதையை எழுதின எழுத்தாளர் இந்த கதைக்கு என்ன பேர் வச்சிருப்பார் தெரியுமா அப்படின்னு இந்த வாசகர்கள்ட்ட கேட்கிறார். என்ன பேர் வச்சிருப்பாங்க இந்த கதைக்கு? அம்மாவின் வாசனை, இல்லைன்னா அம்மாவின் அன்பு, உண்மையான காதல், இந்த மாதிரி தானே யோசிப்போம். அந்த கதைக்கு அந்த எழுத்தாளன் வச்ச பேர் என்ன தெரியுமா? என் தேசத்தின் முகம்.
என் தேசத்தின் முகம். பேனா பத்தி அப்துல் காதர் அதே புத்தகம், இந்த புத்தகம் பேர் சொல்லிடுறேன், அயல் மகரந்த சேர்க்கை. நல்ல கவித்துவமான ஒரு புத்தகம், நீங்கள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் அப்துல் காதர் ஐயா எழுதின அயல் மகரந்த சேர்க்கைங்கிற புத்தகத்தை படிங்க. அதுல பேனா பத்தி அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். பேனானா இப்ப உள்ள பால் பாயிண்ட் பேனா இல்ல, போன தலைமுறையில நம்மெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பேனா, இங்கு பேனா வச்சிருப்போம் இல்லையா, இந்த மூடியெல்லாம் வச்சிருப்போம். அந்த பேனாவை பத்தி ஒரு கவிதை. இந்த பேனாவை கையில் எடுத்துக்கிறார். அந்த பேனாவுக்கு மூளை மேலே பார்த்தீங்கன்னா குல்லா மாதிரி இருக்கும் பழைய பவுண்டைன் பேனா மேலே. அதை பார்த்துட்டு சொல்றார், பேனாவே நீ குல்லா அணிந்து இருக்கிறாய், நீ இஸ்லாமியனா? பேனா கிட்ட அவர் கேட்கிறார். அப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கி பார்க்கிறார். அந்த பேனால இப்படி ஒரு ஒரு நீளமா ஒன்று இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு சொல்றாரு, நீ நாமம் போட்டு இருக்கிறாய் பேனாவே, அப்படி என்றால் நீ வைஷ்ணவனா? மூடியை திறக்கிறார். உள்ள பார்த்தா அந்த நிப்பு முள்ளு முடியோடு இருக்கிறது. முள் முடி சூடி இருக்கிறாய், நீ இயேசுவின் அவதாரமா? எழுதுறார். பேனா பட்டை அடிக்கிறது. எழுதும் போது பட்டை அடிக்கிறாயே, நீ சைவனா? ஒரு பேனாவை வச்சுக்கிட்டு நீ குள்ளா அணிந்திருக்கிறாய், அதனால் இஸ்லாமியனா? முள்முடி சூடி இருக்கிறாய், நீ கிறிஸ்தவனா? இல்லை நாமம் போட்டிருக்கிறாய், நீ வைஷ்ணவனா? பட்டை அடிக்கிறாயே, நீ சைவனா? அப்படின்னு கேட்கிறார். இப்போது அந்த பேனா சொல்வதாக அவரே எழுதுகிறார், அட முட்டாளே, நீ இதை ஒன்றாக்கி பார், நான் ஒன்று என்கின்ற வடிவத்தில் தான் இருக்கிறேன், உலகம் முழுவதும் ஒன்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒன்று வடிவத்தில் இருக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம சமயம், மதம், ஜாதி அப்படின்னு நம்ம பிரிந்து கொண்டே போகிறோம். ஆனால் ஒரு உயிரற்ற ஒரு பேனா எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல முடியும் என்றால் இதை எது சாத்தியப்படுத்தும் என்றால் ஒரு புத்தகம் தான் சாத்தியப்படுத்தும். இதையெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த புத்தகத்தை கொடுத்து இந்த சின்ன சின்ன கட்டுரைகளை எல்லாம் வாசிக்க சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு சொன்னா கேட்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்க மனநிலையில இல்லை, அப்படியே இருக்கிறாங்க நம்ம பிள்ளைங்கள்லாம். ஏன்னா நிறைய பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள் எல்லாம் motivational ஸ்பீச் பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க. நான் ஒரு நாள் ஒரு ஸ்கூல்ல போய் சொன்னேன், முடிஞ்ச அளவு அதிகாலை எழுற பழக்கம் நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு இல்லை. நீங்க மூணு மணிக்கு எழுந்தீங்கன்னா, நாலு மணிக்கு எழுந்தீங்கன்னா வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள். நீங்க என்ன கனவு காணுகிறீர்களோ அதெல்லாம் நடந்து விடும் அப்படின்னு ஒரு பையன் படக்கு எந்திரிச்சு சொன்னான். எங்க தெரு பால்காரர் இருபது வருஷமா நாலு மணிக்கே எந்திரிச்சு பால் ஊத்திட்டு இருக்காரு, இன்னும் அவர் பால் தான் ஊத்திட்டு இருக்காரு. எங்க தெருவுல போஸ்டர் ஒட்டுறவர் மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டாரு, இன்னும் அவர் அந்த பசையும் வாலியமா தான் திரியிறாரு. இதெல்லாம் வேற எங்கேயாவது சொல்லுங்க மேடம் அப்படின்ட்டாங்க. சின்ன பசங்க கிட்ட இன்னைக்கு பேசவே முடியல, பார்த்திருக்கீங்களா? ஒரு யூகேஜி பையன் ஸ்ட்ரெஸ் வந்துருச்சுங்கிறான். அம்மாட்ட வந்து சொல்றேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நான் படிப்ப நிப்பாட்டிட்டு வேலைக்கு போலான்னு இருக்கேன். யூகேஜி பையன் படிப்ப நிப்பாட்டிட்டு வேலைக்கு போவியா? டே உனக்கு யாரா வேலை தருவா? எல்கேஜி படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறேன். இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு இருபது வருடங்களுக்கு முன்னால் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இன்னைக்கு உள்ள குழந்தைகள் உலகமளவு சிந்திக்கிறார்கள். அப்ப அவங்கக்கிட்ட நீங்க ஒரு விஷயத்தை எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? எதையுமே நம்ம புரிந்து கொள்வதில்லை, தெரிந்து மட்டுமே கொள்கிறோம். தெரிந்து கொள்வதால் ஏற்படுகிற பிரச்சனை தான் இவ்வளவும். ஒரு நோயாளி ஒரு டாக்டர்கிட்ட போயிருக்கிறார். டாக்டர் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் மெடிக்கல் ஸ்டோருக்கு போனேன். ஆ உடனே அவர் முட்டாள்தனமா ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்துருப்பானே, ஆமா டாக்டர் உங்களை பார்க்க சொன்னா அப்படின்னு.
எதையும் முழுசா கேட்காம உள்வாங்காம மேலோட்டமாக தெரிந்து கொள்ளுகிற அறிவை நாம் இன்றைக்கு வளர்த்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ளுதல் என்பது வேறு, புரிந்து கொள்ளுதல் என்பது வேறு. இப்ப இந்த இடத்துல ஒரு மரம் இருக்கிறது, இது ஆலமரம் அப்படின்னா நீங்க அந்த மரத்தை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், அவ்வளவுதான். ஆனால் இந்த மரத்தின் வேர் எவ்வளவு தூரம் உள்ளே போயிருக்கிறது, இந்த மரத்தின் வயது எத்தனை ஆண்டுகள், இந்த மரம் எப்போது இலையுதிர் காலத்தில் இலையை உதிர்க்கும், எப்போது அது வசந்த காலமாக மாறும், இந்த மரத்தை நம்பி எத்தனை பறவை இனங்கள் இருக்கிறது, எத்தனை பூச்சி இனங்கள் இருக்கிறது, எத்தனை வண்டுகள் இருக்கிறது என்று அந்த மரத்தின் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் அந்த மரத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தெரிந்து கொண்டிருக்கிறவன் மரத்தை எளிதாக வெட்டிவிட்டு போய்விடுவான். ஆனால் இப்படி ஒரு மரத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நூறு ஆண்டுகள் ஆகும் என்று புரிந்து வைத்திருக்கிறவன் ஒரு மரத்தை வெட்டுவதற்கு ஆயிரம் முறை யோசிப்பான். இதுதான் தெரிந்து வைத்திருப்பதற்கும் புரிந்து வைப்பதற்கும் உரிய ஒரு மிகப்பெரிய வேறுபாடு. காஞ்சிபுரத்துல மகா பெரியவர் அடிக்கடி மௌன விரதம் இருப்பார் குறிப்பிட்ட நாட்கள்ல. அப்படி அவர் மௌன விரதம் இருக்கிற நாட்கள்ல எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவர்கள் வந்தாலும் தன்னுடைய மௌன விரதத்தை அவர் கலைக்க மாட்டார். வந்தவர் அவரை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு போக வேண்டியது. அப்படி ஒரு நாள் அவர் மௌன விரதத்தில் இருக்கிறார். ஒரு பள்ளிக்கூடத்தின் வேன் வந்து நிக்குது. அந்த ஆசிரியர்கள் அந்த பிள்ளைங்களை ரெண்டு ரெண்டு பேரையா கையை பிடிச்சு அப்படியே உள்ள கூட்டு போறாங்க. அந்த பிள்ளைகள் பக்கத்துல வந்த உடனே மகா பெரியவர், என்ன எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க, குழந்தைகள்லாம் சாப்பிட்டீங்களா, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், உங்க எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதம், நீங்க நல்லா படிக்கணும், நீங்க எல்லாரும் நாளைக்கையில நல்லா வருவீங்க அப்படின்னு பேசிட்டார். பக்கத்துல இருக்கிற சீடருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன சாமி, நீங்க எப்பயுமே உங்களுடைய விரதங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டீர்களே, இந்த பள்ளி பிள்ளைகளுக்காக எப்படி விட்டு கொடுத்தீர்கள்? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரே, என்ன நீ கவனிக்கிற, அந்த பிள்ளைகள் எல்லாமே பார்வையற்றோர் பள்ளியிலிருந்து வந்த பிள்ளைகள், அவர்களால் என்னை பார்க்க முடியாது இல்லையா, என் சொற்களால் தானே நான் அவர்களை தொட முடியும், பேசாமல் இருந்தால் எப்படி அவர்கள் என்னை உணர முடியும் என்று கேட்டார். புரிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் இடையில் இந்த வேறுபாடு இருப்பதை நாம் உணர வேண்டும். ஒரு பள்ளிக்கூடத்துல காலையில பிரேயர் நடக்குது, அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் வர்றாரு அப்படின்னு ஒரு பேச்சு. அதனால காலையில இருந்து எல்லாரும் டிசிப்ளினா இருக்கணும். நம்ம பழக்கமே என்ன தெரியுமா, எப்போதும் டிசிப்ளினா இருக்கணுங்கிறது கிடையாது, யாராவது வந்தா டிசிப்ளினா இருக்கும். வீடே எப்ப சுத்தமாகும் பார்த்திருக்கீங்களா? ஒரு வீடு முழுக்க சுத்தமாக வேண்டும் என்றால் உங்களுடைய உயர் அதிகாரியோ உங்களுக்கு நெருங்கின சொந்தக்காரங்களோ வீட்டுக்கு வந்தாங்கன்னா வீடு சுத்தமாயிரும். அது வரைக்கும் அது அங்கிட்டு கிடக்கும், இது இங்கிட்டு கிடக்கும், எல்லாம் தெருவில் கிடக்கும். அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் இன்ஸ்பெக்டர் வர்றாரு அப்படின்னு அட்டச்சு பிடிச்சி எல்லாம் டிசிப்ளினா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும், எல்லாம் வரிசையில் நிற்கணும், ஒன்று போல கிளாஸ்க்கு போகணும், பயங்கர கட்டுப்பாடு. பிரேயர் முடியுது ரொம்ப நேரம். அன்னைக்கு பார்த்து பாட்டெல்லாம் பாடி செய்தி எல்லாம் வாசிச்சு பிள்ளைகள் ஒன்று போல வரிசையில போகணும் அப்படின்னு இருக்காங்க. ரெண்டு பசங்க மட்டும் ஊடால கூடி புகுந்து தட தட தடன்னு கிளாஸ்க்கு ஓடிட்டாங்க. இப்போ ஹெட் மாஸ்டர் பிடி மாஸ்டர் கூப்பிட்டு கேட்டார், கவனிச்சிங்களா அப்படின்னு. கவனிச்சேன் சார், இப்போ வந்துடுறேன்ட்டு விறுவிறுன்னு போய் எவன் ஓனான்னு கண்டுபிடிச்சு ரெண்டு பேரையும் நல்லா சாத்து சாத்துன்னு சாத்தி அவருடைய ரூமுக்கு கூட்டு வந்திருக்கிறார், ஹெட் மாஸ்டர் ரூமுக்கு. சார் இவனுக்கு ரெண்டு பேரும் தான் சார் ஒழுங்கா கெடுத்துட்டு ஓடினவங்க, கொண்டு வந்துட்டேன். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அறிவு இருக்காயா உனக்கு, கவனிச்சியான்னு கேட்டேனே, கவனிச்சியா? அதான் சார் கவனிச்சேன், இவங்க ரெண்டு பேரும் தான் சார் ஓடினவங்க. அவன் ஏன் ஓடினான்னு கவனிச்சியா? தெரில சார், ரெண்டு பேருமே செருப்பு போடாம இருக்காங்கய்யா.
ரொம்ப நேரமா வெயில்ல நின்னுட்டு இருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு காலு சூடா இருந்திருக்கு, அதனாலதான் தாங்க முடியாம அவன் உள்ள ஓடி இருக்கிறான். அதை கவனிச்சியா, அவங்களுக்கு செருப்பு எதுவும் வாங்கி கொடுத்தியான்னு கேட்கறதுக்கு தாயா கவனிச்சியான்னு கேட்டேன். நீ இன்னும் ரெண்டு பேரை இழுத்து பிடிச்சி அடிச்சு கொண்டு வந்திருக்கிறியே, என்ன அநியாயம், முத கூட்டு போய் செருப்பு வாங்கி கொடு அப்படின்னாரு. அப்ப ஒரு விஷயத்தை பார்ப்பதற்கும் கவனிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா? ஏன் அந்த பிள்ளைங்க ஓடினாங்கன்னா ஒழுங்கை கெடுத்து விட்டு ஓடினார்கள் அப்படின்னு அவர் நினைத்தார். அவங்க ரெண்டு பேர் காலிலையும் செருப்பு இல்லாத காரணத்தினால் அந்த பிள்ளைகள் வெப்பம் தாங்காமல் ஓடினார்கள் என்று அவர் கவனிச்சார் இல்லையா? அதுதான் தாயுள்ளம். அந்த கவனிக்கிற உள்ளம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த உலகம் பரிபாலனம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய தடவை நம்ம இதை கவனிக்கிறதே இல்லை. நபிகள் நாயகம் அவருடைய சீடர்களோட உட்காந்து பேசிட்டு இருக்கிறார். யார் என்ன பொருள் கொண்டு வந்தாலும் அவர் பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்றதா அவருக்கு பழக்கம். என்ன பொருள் கொண்டு வந்தாங்க. ஆனா அன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட நிறைய ஒரு பாட்டி திராட்சை பழங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் என்ன பாட்டி, இதான் என் தோட்டத்துல மொத மொத விளைஞ்சதுப்பா, நீ சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்படியா எடுத்து சாப்பிட்றார். ஒன்னு எடுத்து சாப்பிட்றார், ரெண்டு எடுத்து சாப்பிட்றார், பேசிக்கிட்டே எல்லாத்தையும் சாப்பிட்டு சூப்பரா இருக்கு பாட்டி போயிட்டு வாங்க அப்படின்ட்டார். சுத்தி இருந்த சீடர்களுக்கு ஆச்சரியம், ஒரு பேர்ச்சம்பளம் கிடைச்சா கூட கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு எங்களுக்கு தருவீங்க, ஒரு கூட நிறைய திராட்சை பழத்தை நீங்க ஒருவராகவே சாப்பிட்டீங்களே, என்ன காரணம்? அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அந்த கூடையில இருக்கிற எல்லா பழங்களும் பயங்கர புளிப்பாக இருந்தது. அந்த பாட்டி மொத மொத என் தோட்டத்தில் விளைந்ததுன்னு ஆசையா கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப நான் உங்களுக்கு கொடுத்தா என்ன செய்வீங்க? சீ தூ புளிக்குது அப்படின்னு அவங்க முன்னாடி சொல்லி அவர்கள் இதயத்தை காயப்படுத்தி இருப்பீர்கள். அதனால் தான் எல்லா பழங்களையும் நானே சாப்பிட்டேன், புளிப்பை உள்வாங்கி கொண்டு இனிப்பை அந்த பாட்டிக்கு தந்தேன் என்று சொன்னார். இதுதான் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்குமான ஒரு வித்தியாசம். இந்த கதையை ஒரு புத்தகம் தானே நம் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறது. புத்தகத்துக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது, புத்தகத்துக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது. நீங்க எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் சேர்த்து வைங்க, சம்பாதிங்க, ஆனால் அது நீண்ட காலம் நிலைக்காது. எவ்வளவு பொன், வைடூரியம், வைரம் எல்லாம் சேர்த்து வைங்க, அது ஒரு காலத்துல அழிஞ்சு போயிடும். நாம கட்டுகிற கட்டடங்கள், அரண்மனைகள் எல்லாமே ஒரு நாள் காலத்தால் அழிந்து போகும். ஆனால் காலத்தை மீறி வாழக்கூடிய வல்லமை புத்தகங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் அப்துல் காதர் ஐயா ஒரு புத்தகத்தில் எழுதினார், ஒரு சம்பவத்தை எழுதியிருந்தார். ரஷ்யால உள்ளவங்க என்ன பண்ணாங்களாம், எவ்வளவு இயற்கை சீற்றம் வந்தாலும் அழிந்து போகாத, ஒரு அணுகுண்டு போட்டாலும் அழிந்து போகாத ஒரு அறையை உருவாக்குகிறார்கள். பூமிக்கு அடியில என்ன நடந்தாலும் அழியவே அழியாது, அந்த இடம் அப்படியே இருக்கும். அப்படி ஒரு பெரிய அறையை உருவாக்கி அதுக்குள்ள சில பொருட்களை பாதுகாக்கிறார்கள். என்ன பொருள் தெரியுமா? தங்கம், வைரம் இதெல்லாம் கிடையாது. அவர்கள் சேகரித்து இந்த உலகத்தின் சிறந்த நூல்கள் என்னென்னதோ அது அத்தனையும் அந்த அறைக்குள்ளே சேகரித்து வைக்கிறார்கள். இந்த உலகமே அழிந்து போனாலும் அடுத்து ஒரு தலைமுறை வந்தால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அடையாளம் காட்டுவது புத்தகங்கள் தான் என்பதற்காக ரஷ்யா அப்படி ஒரு அறையை ஏற்பாடு செய்கிறார்கள். இதுல பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த அறையில் உலகத்தின் சிறந்த புத்தகங்களில் முதல் புத்தகமாக அவர்கள் தேர்வு செய்தது நம்முடைய வள்ளுவ பெருந்தகை எழுதிய திருக்குறளை அவர்கள் முதலாவது புத்தகமாக வைத்திருக்கிறார்கள்.
எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வல்லமை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே எங்கள் தமிழ் பாட்டனுக்கு இருக்கிறது என்பதுதானே இந்த மண்ணின் கர்வமாக இருக்க முடியும். அதனாலதான் ஒரு அறிஞன் சொன்னான், வள்ளுவன் ஒரே ஒரு நூல் தான் செய்தான், அதுதான் தமிழன்னையின் மானம் காக்குகிற ஆடையாக மாறிப்போனது என்று சொன்னான். ஒரு நூல் தானே அவர் நெய்தார், திருக்குறள் என்கின்ற ஒற்றை நூல் தமிழன்னையின் மானம் காக்குகிற ஆடையாக மாறிப்போனது என்றால் அப்படிப்பட்ட திருக்குறள் என்கின்ற சொத்து நம் கைகளில் இருக்கிறது. அறிவுமதி தான் ரொம்ப அழகா சொல்வாரு, எங்கள் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் உடைய திருக்குறள் என்று சொல்வார். எப்பயுமே அம்மா தான் நமக்கு தாய்ப்பால் தருவாங்க. ஆனால் தமிழர்களுக்கு ஒரு தந்தை கொடுத்த தாய்ப்பால் தான் திருக்குறள் என்றால் நாம் அப்பாவாலும் வளர்க்கப்பட்டவர்கள், அம்மாவாலும் வளர்க்கப்பட்டவர்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். அதனாலதான் வள்ளுவனுக்கு முக்கடல் சம் சங்கமிக்கிற கன்னியாகுமரி கடலில் முப்பால் தந்த வள்ளுவனுக்கு நூற்றி முப்பத்தி மூணு அடியில கலைஞர் அவர்கள் சிலை வைத்தார். அதை பார்த்துட்டு வாலி ஒரு கவிதை எழுதினார். நீங்க எந்த சிலை வேணா பாருங்க, நீங்க எல்லா தலைவர்களுடைய சிலையும் பாருங்களேன், ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க அதை பராமரிக்கலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? அந்த தலைவர்களுடைய சிலை மேல எல்லாம் காக்கா உட்காந்துட்டு போகும், காகம் அமர்ந்து போகும், பார்த்திருக்கீங்களா? ஆனால் இவ்வளவு நூத்தி முப்பத்தி மூணு அடிக்கு மேல காகம் பறக்க முடியாது கடலுக்கு மேல. அதனால் வாலி எழுதினார், எல்லோரும் காகம் அமர சிலை வடிப்பார்கள், நீ மட்டும்தான் மேகம் அவர்